வலுவான கூட்டணியை உருவாக்கும் பாமக, அதிகாரத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமுருகார். 2026 சட்டமன்ற தேர்தல்ல எதிர்கட்சிகள் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க மாட்டாங்க, நாம இருக்கிற கூட்டணியை வச்சு பணத்தை கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய பணத்தை அடிச்சு ஜெயிச்சிடலான்னு தைரியமாக இருந்த திமுக தலையில இடி வந்து விழுந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வலுவான கூட்டணிய மிக சைலண்டா கட்டமைச்சுக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலோட திமுகவுடைய சகாப்தம் முடிய இருக்கு. ஆளுங்கட்சியா இல்ல, எதிர்கட்சியாக கூட வர முடியாத சூழ்நிலைக்கு திமுக தள்ளப்படும். 91 2011 எப்படி திமுக எதிர்கட்சியாக கூட இருக்க முடியாம போனுச்சோ, அதே மாதிரி 20 சட்டமன்ற உறுப்பினரை கூட வெல்ல முடியாமல் திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழக்கக்கூடிய அளவிற்கான ஒரு கூட்டணி உருவாகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் சந்தித்து பேசியத செய்தி எல்லா ஊடகங்களிலும் வந்துச்சு. அதிமுக பாஜக தற்சமயம் வரைக்கும் ஒரு கூட்டணி இருக்கு. அவர்களோடு உதிரி கட்சிகளான ஜெகன்மூர்த்தியார், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பாரிவேந்தர், ஏசி சண்முகம் உள்ளிட்ட கட்சிகள் இப்ப ஒரு கூட்டணியாக என்டிஏ கூட்டணியில இருக்கு. ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில பாமக இருக்கு. அப்ப பாமகவோடு இந்த கூட்டணி பயணப்பட்டால் தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்னு பாஜகவும் அதிமுகவும் உறுதியா நம்புறாங்க. இது ஒரு வாழ்வாசாவா போராட்டம். இது ஒரு வாழ்வாசாவா போராட்டம். எதிர்கட்சியினுடைய கூட்டணி, அதாவது திமுக கூட்டணி ஒண்ணும் வலுவாலாம் இல்ல. காங்கிரஸுக்கு இங்க முகாந்திரமே இல்ல. மிச்சம் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் மக்கள் நல கூட்டணி எல்லாம் பாதி கட்சிகள், அவ்வளவுதான். இவர்கள் பணத்தை அடிச்சுதான் ஜெயிச்சிடலாம் நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் பணத்துக்கு ஓட்டு போடக்கூடிய மனநிலை இல்லை. நீ அதெல்லாம் அந்த காலம், நீ எவ்வளவு வேணாலும் பணம் கொடு, எங்கள்கிட்ட கொள்ளடிச்ச பணம் தானே, எங்கள்கிட்ட திருப்பி வருது, நான் எங்க இஷ்டப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த திமுக பலமிழந்து தான் இருக்குது. இப்ப இன்னும் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி ரொம்ப பலமிழந்து நிக்குது. ஆனால் நம்ம அதை அலட்சியமா கருதிடக்கூடாது. ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைச்சு ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இங்க ஆட்சியில அமரணும் என்பதுல தீர்க்கமா இருந்துகிட்டு இருக்கு. பாஜகவுடைய தலைவர் மேலிட பொறுப்பாளர்கள் வந்தபோதும் கூட அதையத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்து அனுப்பியதாக செய்திகள் சொல்லுது. அதிமுக பாஜக பாமக கூட்டணி இருந்தாலே வெல்லக்கூடியது உறுதி, ஆட்சி அமைக்க போறது உறுதி. ஆனால் தொண்டர்களிடமும் கட்சி நிர்வாகிகளிடமும் கள நிலவரங்களை குறித்தும் ஆராய்ந்த பின்பாக பின்பு அறிவிக்கிறேன்னு சொன்னதோடு மட்டுமல்லாம இந்த கூட்டணியை மேலும் வலுப்படுத்த வேண்டும், ஒரு கூட்டணி ஆட்சியாக இந்த ஆட்சி அமைப்பட வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியோட நோக்கமா இருந்துட்டு இருக்கு. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில தேர்தலை சந்தித்தால் கூட அது கூட்டணி ஆட்சியாக இருக்கணும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த கூட்டணியை அறிவிச்சாலும் அதற்கு பாமகவினர் தயாரா இருப்பாங்க. தனித்தே நின்றாலும் பாமகவினர் தயாரா இருப்பாங்க. மூன்றாவதாக ஒரு அணி கட்டமைச்சாலும் பாமக தயாரா இருப்பாங்க. ஆனால் அவருடைய விருப்பம் என்னன்னா அதிகாரத்துல நாம் அமரணும் என்பது. அதை நோக்கித்தான் 2026 தேர்தல் களம் நகருது. அதிமுக, பாஜக, பாமக மற்றும் இதர கட்சிகள் இணைந்து ஒரு ஆட்சியை கட்டமைச்சிட முடியும். இன்னும் பல்வேறு கட்சிகள் இதுல இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியாக இருக்கின்ற போது அதிமுக மிக பெரும்பாலான இடங்களை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கம்மி. அப்ப இயற்கையாகவே அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். இயற்கையாகவே ஒரு கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். இதுதான் ஜனநாயகத்தின் ஒரு வழிமுறையாகவும் இருக்கும். திமுக தோற்க போறது உறுதி. இப்ப ஒரு கூட்டணி உருவாயிட்டாலே மக்கள் மனதுல திமுக தோல்வி ஆழமா பதிஞ்சிடும். திமுக ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு சி ஓட்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க 60 தொகுதிகளுக்கு மேல இழுபறி இருக்கு திமுகவுக்கு அப்படின்னு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பாக இன்னும் நெருக்கடி வரும். அவருடைய பொய் வாக்குறுதிகள், அவருடைய இந்த தடவை நீங்க தங்கத்தையே வாரி அரைக்கணும்னு சொன்னா கூட போன தடவை என்னத்தை கிழிச்சிங்கன்னு தான் கேள்வி வரும். 505 வாக்குறுதிகள் கொடுத்து வெறும் 65 வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றியவர்கள் சொல்லக்கூடிய பொய்ய யார் மக்கள் நம்ப தயாராகவும் இல்லை. அதனால் இவர்கள் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றவும் முடியாது. 1000 ரூபாய் பணம் இன்னும் பாதி பேருக்கு வரல. அவர்கள் இயல்பாகவே அவருடைய ஓட்டு எதிரணிக்கத்தான் போகும். இது எல்லாம் இந்த தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்ப திமுகவுடைய தோல்வி ஒரு பக்கம் உறுதிப்படுத்தப்படும், இன்னொரு பக்கம் கூட்டணி ஆட்சி, அதிகாரத்தில் பங்கு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் துணை முதல்வராவதற்கான வாய்ப்பு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இருக்கு. அதை நோக்கிய பயணம் தான் நடந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி மிக வலுவாக தன்னுடைய தொகுதிகளில் வேலைகளை துரிதப்படுத்தியிருக்கிறார். வெற்றி பெற்றே ஆகணும். ஒரு குறைந்தபட்சம் 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டு பெற்று வெற்றி பெற்றே ஆகணும் என்பதில் உன்னிப்பா இருக்கிறாங்க. அதற்கான காலம் கனிந்திருக்கு. நோக்கி பாமக நகர்ந்துட்டு இருக்கு.